Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது சிகப்பு ரோஜாக்கள் சினிமாவை பற்றி தான். ஒரு சினிமா ரசிகையாக நான் இதை பற்றி பேச போகிறேன். புதுசாக வந்திருக்கீங்களான்னு கேட்கலாம், இல்லவே இல்லை. பழைய திரைப்படம் 1978இல் தீபாவளி ரிலீஸாக வந்த படம். எல்லாருக்கும் தெரியும். பாரதிராஜா இயக்கம், பாக்கியராஜ் வசனம். இதில் பாக்கியராஜும் வடிவுக்கரசியும் கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே சும்மா ஒரு ஒரு சீனாக வந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா பார்த்தா தான் தெரியும் அது பாக்கியராஜ் தான், அது வடிவுக்கரசி தான் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக கதை சைக்கோ த்ரில்லர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய படங்கள் வந்துட்டுருக்குது. அப்போ இது நம்ம தமிழ் திரைப்படங்களிலேயே இது அநேகமாக முதல் படமாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கதை. இன்னொரு விஷயம் என்னன்னா, மண்ணின் வாசத்தை பேசும், கிராமப்புற கதைகளை சொல்லும் பாரதி ராஜா மாறுபட்ட கதைக்களமான ஒரு கொலை படத்தை, ஒரு கொலை கதையை மையமாக வைத்து எடுத்த திரைப்படம் தான் இந்த சிகப்பு ரோஜாக்கள். அதுவும் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு நபர், சைக்கோ கில்லர் கதை. என்னதான் உங்களுக்கு வந்து ஒரு கில்லர் ஒரு கதையை காரணம் வச்சுருப்பான் அப்படின்னாலும் அது தவறு அப்படின்னு அவனை வந்து சிறையில் போடுற மாதிரி தான் நீதியை வச்சு முடிச்சிருப்பாங்க. அதில் என்னென்னா, அவர் பல பெண்களை கொலை செய்வது தான் கதை, எல்லாருக்கும் தெரியும். அதில் முடிவில் வந்து அந்த சிறையில் போயிட்டு இவங்க ஸ்ரீதேவி எல்லாருக்கும் லட்டோ என்னவோ கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அவங்க வந்து சாரதா என் மனைவி அப்படின்னு அந்த ஜெயில் சிவத்தில் எழுதியிருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாரையுமே ஏமாற்றி அவங்க கூட இருந்து உடலுறவு கொண்டு அவங்கள கொலை செய்தாலும் கூட இவங்களை மட்டும் உண்மையாகவே மனப்பூர்வமாக காதலித்து கல்யாணம் செய்திருக்கிறார் அப்படின்னு நம்ம அதை பற்றி புரிஞ்சிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான கதையை அந்த காலத்திலேயே பாரதிராஜா மிக அருமையான இயக்கத்தில் தந்திருப்பார். யாராவது சில பேர் பார்க்காம இருந்திருந்தால் நிச்சயம் போய் பாருங்கள். இன்றைக்கு பார்த்தாலும் அப்பா அந்த கருப்பு பூனையை பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்கும். இடைவேளை சமயத்தில் அந்த மழை வரும்போது அந்த தோட்டத்து மண்ணிலிருந்து அந்த கை ஒன்று வரும், அப்போ தான் இடைவேளை வரும். இத்தனையும் நான் வந்து இப்போ போய் பார்க்கல, எப்பயோ பார்த்ததை ஞாபகம் வச்சு நான் உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ எந்த அளவு அந்த படம் வந்து மனசில் பதிஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பாடல்கள் எல்லாமே அருமையான பாடல்கள், சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். பார்க்காதவங்க இருந்தால் நிச்சயம் போய் பாருங்கள். சிகப்பு ரோஜாக்கள்.